ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு தான் பார்க்க போகிறோம். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடக்குது. இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு முக்கியமான தெய்வீகமான ஆன்மீக ஜோதிட மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி நிறைய இருக்குது. சமீபத்தில் கூட இந்த மாதத்தில் முக்கியமான நாள் வந்திருந்தது. அதை தொடர்ந்து இப்போ அடுத்த முக்கியமான நாள் வர இருக்குது. அதுதான் அக்டோபருடைய பதினெட்டாம் தேதி. அன்னைக்கு குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வேகமாக அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு. அவருடைய பயிற்சி நடைபெறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அவருடைய பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மீனம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. குரு பகவானுடைய அதிசார பயிற்சினால உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி குரு பகவானுடைய அதிசார பயிற்சியில் இந்த ஒரு பரிகாரத்தை உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்யணும். பணவரவுக்காக இந்த பரிகாரம் நீங்கள் செய்யணும். ஆக்சுவலி குரு பார்க்க கோடி நன்மைங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நம்ம லைஃப்பில் எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணங்களே நவக்கிரகங்கள் தான். அதில் சுபக்கிரகங்களாக குறிப்பிட்ட சில கிரகங்கள் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் பார்வை தரக்கூடிய பலன் மற்ற எந்த கிரகங்களும் தராது. அந்த அளவுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய கிரகமாக குரு பகவான் நம்ம வாழ்க்கையில் அமைகிறாரு. அப்பேற்பட்ட குரு பகவானுக்கு உகந்த பரிகாரத்தை இந்த குரு அதிசார பயிற்சியில் நீங்கள் செய்யும்போது குருவுடைய அருளால் பணவரவுக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ பணவரவுக்காக குரு பகவானை நினைத்து இந்த பரிகாரத்தை மீனம் ராசிக்காரங்க செய்திடுங்க. நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ பரிகாரத்தை முதல்ல பார்க்கலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஸோ குரு பகவானுடைய பரிகாரம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம்.
ஆக்சுவலி இந்த ஒரு பரிகாரத்தை வியாழக்கிழமை மட்டும்தான் செய்யணும். ஏன்னா குரு பகவானுக்கு உரிய ஒரு கிழமையாக வியாழக்கிழமை திகழ்கிறது. வியாழக்கிழமை தவிர மற்ற கிழமையில இந்த பரிகாரம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு கிழமை சிறப்புக்கு உரியது என்று சொல்லலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய நாள், சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள், ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள், திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உரிய நாள், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், புதன்கிழமை புதன் பகவானுக்கு உரிய நாள், அதுபோல் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய நாள். ஸோ பரிகாரம் செய்கிறது வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும், மற்ற நாளில் செய்யக்கூடாது. அப்புறம் குரு பகவானை தட்சிணாமூர்த்தி என்ற இன்னொரு பெயர்லையும் அழைக்கப்படும். ஸோ தட்சிணாமூர்த்தி ரூபமாகவும் குரு பகவான் இருப்பார் என்பது குறிப்பிடப்படுது. குரு பகவான் கூடிய இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து ஜூபிட்டர் என்று சொல்லுவாங்க. ஜூபிட்டருக்கு சொந்தமான சொல்லுனா அது குரு பகவான் தான். ஸோ ஜூபிட்டருக்கு சொந்தமான ஒரு சொல் குரு என்று கூட சொல்லலாம். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை மனதார வேண்டி இந்த ஒரு பெயரை நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய கையில் முறையாக எழுதி கொண்டால் போதும், உங்களுக்கு அதிர்ஷ்டமானது தேடி வரும். ஸோ அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் விரிவாக சொல்ல போகிறேன். வாங்க என்னங்கிறத பார்ப்பீங்க. வராத பணம் கூட உங்கள் கையை தேடி வரும். நிறைய பேரிடம் பணம் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, கடன் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, நகை கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, சில பேர் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. இப்படி நீங்கள் ஏமாந்த பொருளாதார ரீதியான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திரும்பவும் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரம் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்யும். ஆக்சுவலி இது வியாழக்கிழமை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பாக குரு ஹோரையில் இந்த பரிகாரத்தை செய்தால் விரைவில் பலன் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக சுத்தமான மஞ்சத்தூள் எடுத்து அதில் பன்னீர் விட்டு கலந்து பேஸ்ட் போல தயார் செய்து கொள்ளுங்க. ஒரு தீப்பெட்டி குச்சியில் இந்த மஞ்சளை தொட்டு உங்களுடைய வலது கையில் குரு மேட்டில் இந்த குருங்கிற வார்த்தையை எழுத வேண்டும். குரு பகவானுக்கு உரிய குருங்கிற வார்த்தையை எழுதுனதுக்கு பின்னாடி பத்து நிமிடம் கையில் இருக்கும்போது உங்களுடைய வேண்டுதலை குரு பகவானிடம் பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். யாரிடம் பணம் கொடுத்து ஏமாந்தீர்களோ அந்த நபருடைய பெயரை சொல்லி அந்த பணம் எனக்கு திரும்பவும் வர வேண்டும் என்று பிரார்த்தனையை செய்து கொள்ள வேண்டும். ஆக்சுவலி உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கு தானே தெரியும். அதை ஒரு வரியில சொல்லி மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க.
பத்து நிமிடம் கழித்து பிரார்த்தனை முடித்துவிட்டு கையை சுத்தமான தண்ணீரில் கழுவிக்கொள்ளுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். குரு பகவானை நினைத்து இந்த சின்ன ஒரு வார்த்தையை உங்களுடைய வலது கை குரு வீட்டில் எழுதினால் அத்தனை அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம்தான் குருமேடு. அதாவது வலது கை குருமேட்டில் இதை எழுதுவது சிறப்பு. இடது கையில் குச்சியை எடுத்து மஞ்சளை தொட்டு வலது கையில் எழுதுவதில் சிரமம் இருக்கும். அடுத்தவர்களுடைய உதவியை கொண்டு கூட இந்த எழுத்தை உங்கள் கையில் எழுதி கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் எந்த தவறும் கிடையாது. கணவனுக்கு மனைவி எழுதி கொடுக்கலாம் அல்லது பிள்ளைகள் யாராவது இந்த எழுத்தை எழுதி கொடுக்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மீனம் ராசிக்காரங்க நான் சொன்ன ஆன்மீக சார்ந்த இந்த பரிகாரத்தை குரு அதிசார பயிற்சியில் செய்து பாருங்கள். நல்ல பலன் நீங்கள் பெறுவீங்க, அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ குருவுடைய அதிசார பயிற்சியில் பரிகாரம் செய்கிறத பார்த்துட்டோம். இப்போ பலன்களை வந்து பார்க்க போகிறோம். அதிசாரம் அப்படிங்கிறது குரு பகவான் வேகமாக நகர்வது என்று அர்த்தம். அதாவது குரு பகவான் வேகமாக நகர்வது தான் அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக வேகமாக பயிற்சியாக போகிறார். இந்த குருவுடைய அதிசார பயிற்சி தான் பன்னெண்டு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மீன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீனம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. மீனம் ராசிக்காரங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். நான்காவது இடத்துல குரு பகவான் இதுக்கு முன்னாடி அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களில் சிலருக்கு வேலை ரீதியான பிரச்சனை இருந்திருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் ஒரு காரணம். ஏற்கனவே நல்ல வேலையில் இருந்திருப்பீங்க. திடீரென மற்றொரு நிறுவனத்தில் கூடுதல் சம்பளத்துக்கு சென்றால் அங்கு போனவுடன் வேறொரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. சனி உங்களுக்கு வேலை விஷயத்தில் குழப்பத்தெல்லாம் கொடுத்திருப்பார். குரு பகவான் தற்போது இந்த டைம் ஐந்தாவது இடத்துக்கு அதிசாரமாக வருகிறாரு. ஐந்தாவது இடம் என்பது குருவுக்கு உச்ச வீடு. பல மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல புத்திரர்கள் வந்து பிறக்க போகிறாங்க. சிலருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமானது உண்டாகும். குரு பகவான் நல்ல நிலைமையில இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குழந்தை வளர்ப்பு, குழந்தை நலன், குழந்தைகளுடைய எதிர்காலம், உறவு போன்ற அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். குரு உங்களுடைய ராசிக்கு அதிபதி, பத்தாவது இடத்துக்கு அதிபதி. ஸோ நல்ல தொழில் செய்ய குரு பகவான் அருள் வேண்டும். குரு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிசாரமாக வர்றதுனால பூர்வ புண்ணியத்தின் பலனை இப்போ அனுபவிக்க போறீங்க.
யாருக்கெல்லாம் வேலையில் பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் குரு பகவான் தீர்த்து வைக்க போகிறார். அப்புறம் நீண்ட நாட்களாக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது உண்டாகும். அலுவலகத்தில் சரியான பதவி கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்ட உங்களுக்கு நல்ல பதவி வந்து கிடைக்கும். நல்ல புகழ்மிக்க பதவி கிடைக்கும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். மனதில் நினைப்பது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். பாகிஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நிறைய யோகங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது இந்த அதிசார பயிற்சியில். அதனால் இந்த யோக பலன்களை பெற தயாராக இருங்க. ஸோ மீனம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.